வணக்கம் நேயர்களே, ஒற்றை வரியில் உலக நிகழ்வுகளை உங்களுக்கு சொல்லும் இந்த நிகழ்ச்சியை வழங்கும் நான் ஸ்டெல்லா பெனடிக்ட். முதலில் வருவது தமிழக செய்திகள். கடலூரில் கடலில் மூழ்கி மூன்று மாணவர்கள் பலி. மாலை முரசு அதிபர் ராமச்சந்திர ஆதித்தன் மறைவு. முதல்வர் ஜெயலலிதா, கருணாநிதி உள்ளிட்ட தலைவர்கள் இரங்கல். இலங்கை சிறையில் உள்ள மீனவர்களை விடுவிக்க கோரி புதுக்கோட்டை மீனவர்கள் வேலை நிறுத்த போராட்டம். தூத்துக்குடியில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள அமெரிக்க கப்பலில் கியூ பிரிவு போலீஸ் விசாரணை. தூத்துக்குடியில் பிடிபட்ட அமெரிக்க கப்பல் மீது துணிச்சலுடன் நடவடிக்கை எடுக்க வேண்டும், சுப்பிரமணியசாமி வலியுறுத்தல். அமெரிக்க கப்பல் ஆயுதம் கடத்தவில்லை, தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் நெச்சல் சந்து. காஞ்சிபுரம் அருகே விபத்து, ஆறு பேர் பலி. மக்களை பற்றி சிந்திப்பதில்லை, சொத்து குவிப்பு வழக்கை பற்றியே சிந்திக்கிறார், முதல்வர் ஜெயலலிதா மீது ஸ்டாலின் குற்றச்சாட்டு. தமிழகம் முழுவதும் பக்ரீத் பண்டிகை உற்சாகத்துடன் கொண்டாடப்பட்டது. ஜெயலலிதா மீதான சொத்து குவிப்பு வழக்கு விஷயத்தில் தமிழக அரசு இயந்திரம் தவறாக பயன்படுத்தப்படுகிறது, கருணாநிதி குற்றச்சாட்டு. தமிழக மீனவர்களை இலங்கை கடற்படை பிடித்து செல்லப்படும் விவகாரத்தில் பிரதமர் நேரடியாக தலையிட வேண்டும், பிரதமருக்கு ஜெயலலிதா கடிதம். இலங்கை தமிழக மீனவர்களுக்கு இடையிலான பேச்சுவார்த்தையை தமிழக அரசு தாமதப்படுத்துகிறது, ஜெயலலிதா மீது மத்திய அமைச்சர் நாராயணசாமி குற்றச்சாட்டு. அடுத்து வருவது தேசிய செய்திகள். நிலக்கரி ஊழலில் பிரதமரும் குற்றவாளி, பிரதமர் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும், நிலக்கரித்துறையின் முன்னாள் செயலர் பி சி ஃபரேக் கோரிக்கை. சுரங்க ஒதுக்கீடு எவ்வாறு நடந்தது என்ற உண்மை நிலவரத்தை ஃபரேக் வெளியிட வேண்டும், யஷ்வந்த் சின்ஹா. பிரதமர் மீது கூறப்படும் குற்றச்சாட்டு பொய்யானது மற்றும் தவறானது, காங்கிரஸ் மூத்த தலைவர் திக்விஜய் சிங் விளக்கம். எல்லையில் பாகிஸ்தான் சுட்டதில் இந்திய வீரர் பலி. உத்தரகாண்டில் விரைவில் மறுசீரமைப்பு, முதல்வர் விஜய் பகுகுணா தகவல். ஒடிசாவில் புயலால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை முதல்வர் நவீன் பட்நாயக் பார்வையிட்டார். சீனாவுடனான உறவு மிகவும் சிக்கலானது, தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் சிவசங்கர் மேனன் கருத்து.
விமான போக்குவரத்து துறையை தனியாரிடம் ஒப்படைக்க வேண்டும். விமான போக்குவரத்து துறை அமைச்சர் அஜித் சிங் யோசனை. உத்தரப்பிரதேசத்தில் சிறுவர்களை விசிற செய்த கலெக்டர் உட்பட அதிகாரிகளுக்கு சிக்கல். மத்திய பிரதேசத்தில் காதலர்கள் நிர்வாணமாக்கி ஊர்வலம். கிராமத்தினர் மீது நடவடிக்கை எடுக்க சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை. நாக்பூரில் நிதி நிறுவனம் நடத்தி இருநூறு கோடி ரூபாய் மோசடி. கணவர் கைது, மனைவி தலைமறைவு. அகமதாபாத்தில் நரேந்திர மோடியை அத்வானி சந்தித்து பேசினார். மகாராஷ்டிரா மாநில நாசிக் மத்திய சிறையில் கைதிகளுக்குள் மோதல், ஒருவர் கொலை. தொடர்ந்து வருவது உலக செய்திகள்.
அமெரிக்காவில் காதல் விவகாரத்தால் அமெரிக்க நண்பனை குத்திக் கொன்றார் இந்திய இளைஞர். சொத்து வாங்க தாய் நாடான பாகிஸ்தான் சென்ற சிங்கப்பூர் அழகு ராணி சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். ஜப்பானில் கடும் புயல், பதிமூன்று பேர் பலி. லண்டனில் கொள்ளை கும்பலுடன் நடந்த சண்டையில் இந்திய வம்சாவளி தொழிலதிபர் பலி. குடியரசுக் கட்சியின் திட்டத்தை நிராகரித்தார் ஒபாமா. அதிர்ச்சியில் அரசு ஊழியர்கள். பசியின் கொடுமை, பூனை, நாய், கழுதைகளை உண்ணும் சிரியா மக்கள். மனநோயால் பாதிக்கப்படாத ஒருவருக்கு முப்பது ஆண்டுகளாக மனநோய் சிகிச்சை அளித்து வந்த ஜெர்மன் மருத்துவமனையின் மோசடி. இளவரசர் வில்லியம் மீது போலீசார் பெட்ரோல் குண்டு வீசினர். கலவரத்தில் சிக்கிக் கொண்டால் தப்பிக்க பயிற்சி அளித்தனர் போலீசார். கனடாவில் பாலின மாற்று அறுவை சிகிச்சை மருத்துவமனை தொடக்கம். ஈராக் நாட்டைச் சேர்ந்த அகதி ஒருவருக்கு புகலிடம் அளிக்க பிரிட்டன் மறுப்பு. வியட்நாமை புரட்டி போட்ட நாரி புயல், மக்கள் கடும் அவதி. சூரியன் மறைந்த பின்னும் சூரிய சக்தி மின்சாரம் உற்பத்தி. மின் உற்பத்தியில் அமெரிக்க நிறுவனம் சாதனை. ஐயாயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்தவரின் சந்ததியினர் ஆஸ்திரியா நாட்டில் வாழ்வதாக கண்டுபிடிப்பு. ஐநாவில் பால்ய விவாகத்துக்கு எதிரான தீர்மானம் ஆதரிக்க india மறுப்பு. பாகிஸ்தானில் பக்ரீத் பண்டிகைக்காக பலியிடப்படும் விலங்குகளின் விலை கடும் உயர்வு. ஒரு ஆட்டின் விலை இருபதாயிரம், மாட்டின் விலை ஐந்து லட்சம் ரூபாய், ஒட்டகத்தின் விலை பதினாறு லட்சம் ரூபாய். இந்தியர் முடக்கிய கருப்பு பணம் தகவல் தர சுவிஸ் வங்கி சம்மதம். இங்கிலாந்து இளவரசர் சார்லஸ் அவரது மனைவி கமீலாவுடன் india வருகிறார். அடுத்த மாதம் ஆறாம் தேதி முதல் பதினான்காம் தேதி வரை இந்தியாவில் சுற்றுப்பயணம். இந்த ஆண்டு இரண்டு மில்லியன் பேர் ஹஜ் யாத்திரை, சவூதி அரசு தகவல். பிலிப்பைன்ஸ் நிலநடுக்கம், பலி எண்ணிக்கை நூற்றி ஏழாக உயர்வு. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டுக்கான புக்கர் பரிசுக்கு கனடாவைச் சேர்ந்த இளம் பெண் எழுத்தாளர் இலினோர் தேர்வு செய்யப்பட்டுள்ளார்.
தொடர்ந்து வருவது வணிக செய்திகள்.
ஒரே நாளில் தங்கத்தின் விலை ரூபாய் இருநூற்று எட்டு உயர்ந்தது. நிதி நிறுவனங்களின் வருவாயும் நிகர லாபமும் கடந்த இரண்டாயிரத்தி பனிரெண்டு முதல் பதிமூன்றாம் நிதியாண்டில் சிறப்பான அளவில் வளர்ச்சி. நாட்டின் தாவர எண்ணெய் இறக்குமதி பதிமூன்று சதவீதம் சரிவடைந்து எட்டு லட்சத்து அறுபத்தி நான்காயிரம் டன்னாக குறைந்துள்ளது. அமெரிக்க டாலருக்கு எதிரான ரூபாய் மதிப்பு பத்தரை சதவீதம் குறைந்துள்ளது. இந்திய பங்குச்சந்தை இன்று சரிவுடன் நிறைவுற்றது. சென்செக்ஸ் ஐம்பத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது இரண்டு புள்ளிகள் குறைந்து இருபதாயிரத்தி ஐநூற்று நாற்பத்தி ஏழு புள்ளி ஆறு இரண்டு புள்ளிகளோடும், தேசிய பங்குச்சந்தை நிப்டி இருபத்தி மூன்று புள்ளி ஆறு ஐந்து புள்ளிகள் குறைந்து ஆறாயிரத்தி எண்பத்தி ஒன்பது புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து புள்ளிகளோடும் காணப்பட்டன. ஸ்மார்ட் கைபேசிகள், டேப்லெட்களின் உதவியுடன் செயற்படக்கூடிய கண் கண்ணாடிகள், கூகுளின் கண்ணாடிகளை மிஞ்சியது அயான். ஆல் இன் ஒன் கணினியை அறிமுகப்படுத்தியது ஏசஸ் நிறுவனம். ஏழு லட்சத்து பனிரெண்டாயிரத்தில் ஒன்பது பேர் செல்லக்கூடிய வகையில் வருகிறது புதிய ஜைலோ கார். ரூபாய் நாற்பத்தி ஆறாயிரம் விலையில் புதிய பஜாஜ் டிஸ்கவர் பைக் அறிமுகம்.
இனி வருவது விளையாட்டு செய்திகள்.
india ஆஸ்திரேலியா அணிகள் மோதும் இரண்டாவது ஒருநாள் போட்டி இன்று நடக்கிறது. india தென்னாப்பிரிக்கா அணிகள் மோதும் தொடர் நடப்பது குறித்து வரும் பத்தொன்பதாம் தேதி முடிவு கிடைக்கும். காயத்தில் இருந்து மீண்ட பார்சிலோனா அணியின் நட்சத்திர வீரர் மெஸ்ஸி மீண்டும் பயிற்சிக்கு திரும்பினார். உலக குத்துச்சண்டை சாம்பியன்ஷிப் முதல் சுற்றில் இந்தியாவின் விகாஷ் மாலிக் வெற்றி பெற்றார். டென்மார்க் சூப்பர் சீரிஸ் பேட்மிண்டன் நேற்று ஆரம்பம். சாய்னா நெஹ்வால் பங்கேற்பு.
அடுத்து வருவது cinema செய்திகள்.
ஆரம்பம் ஆளினால் அழகுராஜா பாண்டிய நாடு படங்களின் போட்டியில் கிரிஷ் த்ரீயும் இணைந்துள்ளது. tamil சினிமாவின் சாதனையாளர்களின் பெயர்களை பட்டியலிட்டு ஒரு பாடல் ஜி வி பிரகாஷ் இசையமைத்துள்ளார். சமீபத்திய சர்ச்சையால் தயாரிப்பாளர்கள், ஹீரோக்கள் உட்பட அனைவரும் நஸ்ரியாவின் மீது அதிருப்தி. மாற்றானை அடுத்து கேவியின் அடுத்த படம் அநேகன். ஹீரோ தனுஷ். அநேகனில் வழக்கத்திற்கு மாறாக ஹீரோயினுக்கு ஆக்ஷன் பாத்திரம். ஆக்ஷன் நாயகியாக அமீரா. நான் சாப்பிடும் பழங்களும் சந்தோஷமும் தான் என் அழகின் ரகசியம். ஷனா கான் தகவல். எண்பதுகளின் சாயலில் ஆளினால் அழகுராஜா பாடல்கள் அருமை, ரசிகர்கள் வரவேற்பு. இரண்டு வருடத்துக்கு சீனு ராமசாமிக்கு மட்டுமே கால்ஷீட். விஜய் சேதுபதி உறுதி. விமலின் ஜன்னலோரம் படத்தின் பாடல்கள் நாளை ரிலீஸ். ஜன்னலோரம் படத்தின் பாடல்கள் சென்னையின் பேருந்து நிலையங்களில் ரிலீஸ். படக்குழுவினர் வித்தியாச முயற்சி. Police Story, Skip Trace, Kung Fu Panda three, the Karate Kid two, Jackie சானின் அடுத்த படங்கள் முடிவு.
பூகம்பத்தை மையமாக கொண்டு எடுக்கப்படும் சான் ஆண்ட்ரியஸ் படத்தில் டுவைன் ஜான்சன் நடிக்க வாய்ப்பு. பாப் பாடகி மைலி சைரஸ் புதிய மடோனா. ராப் பாடகர் நெல்லி புகழ்ச்சி. ஏஞ்சலினா ஜோலியை மேர்லின் மன்ரோவுடன் ஒப்பிட்டுள்ளார் ஹாலிவுட் ஃபேமஸ் புகைப்பட கலைஞர் டெர்ரி ஓநெயில். மைலி சைரஸை நான் வரவேற்கிறேன், இசையமைப்பாளர் பவுல் மெக்கன்ட்னி அறிவிப்பு. பாடிகார்ட் படத்தின் வெற்றிக்கு பிறகு மீண்டும் இணைந்தனர் சல்மான் கரீனா. சல்மான் அனில் கபூர் பாணியில் ஹிருத்திக் பிரியங்கா ஒரே கட்டிடத்தில் வீடு வாங்க முடிவு. வெங்கடேஷின் மசாலா படம் தீபாவளிக்கு ரிலீஸ். ராதா மோகனின் அடுத்த படத்தில் நடிக்கிறார் பிருத்திவிராஜ். ஷூட்டிங் அடுத்த வருடம் ஆரம்பம். பால்ய கலாசகி படத்தில் மம்முட்டிக்கு அம்மாவாக நடிக்கிறார் மீனா.
மீண்டும் புதிய செய்திகளுடன் நாளை சந்திப்போம். வணக்கம்.